ரெண்டு பேரும் எதுதான் உண்மை ராம் புரியலையே. ஹாய் ஹாய் அசார், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சரி ராம், நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு.
ஐயையோ 100 லைக் வராம நான் பாட மாட்டேன் தெரியாதா? என்னங்க 2 சேனல் வருது. வருதா வருதா ஐ வருதா வருதா?
ராம் விடு, நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு. உனக்கு ஏன் கஷ்டம்?
எப்பா தமிழ்ல பேசுங்கம்மா, நாங்கள் சாப்பிட்டோம். அவர் சொல்றதை யாரும் நம்பாதீங்களா? பில்லா ஹாய். நான் தனியாக கேட்குறேன் ராம், நீ கவலைப்படாத. நான் இரு லைவ் முடிச்சுட்டு நான் கேட்குறேன் மாமா, என்னதான் பிரச்சனை நான் கேட்குறேன். அவருக்கு ஒரு சாங்கா? அவருக்கெல்லாம் நிறைய சாங் இருக்கு. என்ன இருங்க சொல்கிறேன். அக்கா இந்த மழையா?
ஏன் அதை சொல்லி காப்பிரைட் வாங்கிக்கிற?
பாட்டு பாட மாட்டேன், உனக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணலாம் பார்த்தா இப்படி பண்றியே.
ம். சரி, அதில் இதுவா படி, காமெடியா படி பாட்டை.
ம். இந்தியாவில் மழையா? இன்னைக்கு மழை இல்லை பிரதர். லைக்கு போடுங்க ஜி, எல்லாரும் லைக்கு போடுங்கப்பா. சீதா உள்ள இருக்கீங்களா? ஹாய் சீதா, இருந்தா கமெண்ட் பண்ணுடா.
சீதா சீக்கிரம் வாமா, நம்ம ரெண்டு பேரும் பேசு.
நீ வாயை மூடு டாடி, தயவு செஞ்சு நீ வாயை மூடு. தேவையில்லாம நீ வாயை திறக்காத. ஆமா பீட்டர், எத்தனை ஐடி இருந்தாலும் ஃபேஸ் ஒன்று தானே இருக்கும்.
சீதா சீக்கிரம் வா, எங்க இருந்தாலும் வா சீக்கிரம். நீ தான் பந்தயம் காட்டின ராம், அந்த மாதிரி சொல்லு சீதா வந்தான்ட்டு. அதனால தான் நான் சொன்னேன், இல்லைன்னா நான் ஏன் சொல்கிறேன்? நீ தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்க ராம், அவ்வளோதான் சொல்.
பீட்டர், நான் அப்படி மரியாதை கொடுக்காத பேசுற மாதிரி தெரியுதுங்களா? அகில் ஹாய். மாமா கம்முன்னு இருக்கணுமா ராம் சொல்றாரு. நான் எப்போ பந்தயம் கட்டினான்னு கேட்குறாரு ராம்.
இன்னைக்கு இல்லை, முந்தா நாள் கட்டினல்ல.
நான் லைக் போடுங்க.
சீதா வந்தோடனே சீதா கிட்ட நீ லவ் you சொல்லணும்.
அனுஷியா ஹாய், லைக் போட்டுருங்க. அகில் லைக் போடுங்கப்பா. 90 கிட்ஸ்னா நீங்கள். ஆமாம். இனி இரவு வணக்கம் ஹாய்.
சரி, சீதா கிட்ட நான் சொல்றத சொல்லிட்டேன்.
இளையராஜா ஹாய்.
சீதா எப்படி எடுத்துக்கிச்சின்னு தெரியல.
உன் வாயை வச்சுன்னு கம்முன்னு இருந்தா தானே. ஹாய் அக்கா ஹாய். அப்படியா? வா, இங்கே இன்னைக்கு மழை இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஸோ மழை தான் எனக்கு பிடிக்கும். ஐயையோ, அவர் சொல்கிறது எதுவும் நம்பாதீங்க. டேடிமா ஏம்மா அவனை போட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க? அண்ணன் என்ன பண்ணுறாரு இன்னைக்கு? சரக்கு அடிச்சுட்டு வளர்றாரா? எப்பா விஜய் டேடி, இந்த விஜய்க்கு என்னன்னு கேள்வி புரியல.
என்னப்பா சண்டைக்கு வரியா?
ఈ టైం చూస్తాను, ఇది కట్ చేయాల. 50 పైన వచ్చిందంటే కట్ చేయి. 51 వచ్చేటప్పుడు కట్ చేసుకో. కట్ చేయవద్దు, హైలైట్ కట్ చేసుకో.
என்னப்பா? ம் சரி, சண்டைக்கு வரியா சொல்லு.
51 వచ్చేటప్పుడు.
என்ன கதை உன் கதை? விஜய் மாஃபியா.
மாஃபியா MMS Vijaya?
ம்.
என்ன என்ன உன் கத சொல்லு. பேட்டு பார்க்கற என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க?
டாடி உமா ஆண்டியை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி ராம் போட்டிருக்கான் பாரு.
ஆ?
ஐயையோ! லெவல் 15 வரைக்கும் தான் நான் இருக்கலாம்னு நினச்சேன். என்னோட டைம் முடியுது ராம். நான் போகிறேன். சீதா இன்னைக்கு வரல.
சாப்பிட்டியா விஜய்? என்ன பண்ற? நான் சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்.
ஒருவேளை நாளைக்கு வந்தால் நான் கேட்குறேன். மாமா விளையாட்டுக்கு சொன்னார் நீ கோச்சிக்கிட்டேன்னு.
ஓகே.
ஆனால் நேற்று ஒன்றும் சொல்லலை, சிரிச்சுட்டு தான் போட்டு போனான். பட் ஏன் வரலன்னு தெரியல.
அது இங்க ஒருத்தன் அந்த ராமுன்னு ஒருத்தர் பந்தயம் கட்டினாரு நேத்து.
என்னான்னு?
ஒரு பொண்ணுகிட்ட I love you சொல்லணும் அப்படின்னுட்டு. அதனால நானு சொன்னேன். அது வந்து சொன்ன சொல்ட்டு இல்லன்றாரு அவரு. என்ன பண்றது நானு?
ம். இதெல்லாம் ரொம்ப மோசம். ஒரு சின்ன பையனை போட்டு நீ இப்படி கலாய்க்கிறது.
ராமு தான் சொன்னது. ராமுவே கேளு.
ம்.
பந்தயம் கட்டுனது. அப்புறம் நம்ம சும்மா இருக்க முடியுமா?
ம்.
கேட்டுட்டு.
ம்.
அதனால சரி ஓகே. நான் இன்னைக்கு சொல்லிர்றேன்ட்டு சொல்ட்டேன் அவ்வளோதான். அந்த பொண்ணு வரல. நான் என்ன பண்ணட்டும்?
அக்கா மறக்காம வாட்ஸ்அப்பில் எடுத்து பாருங்க. அப்புறம் இருக்கு மாமா. மாமா யாரு கூடக்கா பேசிட்டு இருக்காரு? மாமா இன்னொரு லைவ்ல பேசிட்டு இருக்காரு. அதுல யார்கிட்டயோ அவர் சொந்த கதையை சோக கதையை சொல்லிட்டு இருக்காரு.
சாப்பிட்டீங்களா விஜய்? நாங்க இது சாப்பிட்டோம். மீன் குழம்பு.
நான் கேட்குறேன் ராம், லைவ் க்ளோஸ் பண்ணா என்னன்னு கேட்குறேன்.
மீன் குழம்பு மீன் குழம்பு, ரசம். அப்புறமா.
ஆமா ஆமா ஆமா.